அலகு 5 இலங்கையின் அரசியல் யாப்பு சீர்திருத்தங்களும் தேசிய சுதந்திர இயக்கமும். யாப்பு சீர்திருத்தங்கள். கோல்புறூக் கமரன் அரசியல் திட்டம், குருமக்களம் அரசியல் யாப்பு சீர்திருத்தம், மனிங் அரசியல் யாப்பு சீர்திருத்தம், மனிங் டெவன்சியர் அரசியல் யாப்பு சீர்திருத்தம், டொனமூர் அரசியல் யாப்பு சீர்திருத்தம், சோல்பெரி அரசியல் யாப்பு சீர்திருத்தம். இவை அனைத்தும் இலங்கையில் பிரித்தானியர்களால் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சீர்திருத்தங்களாகும். கோல்புறூக் அரசியல் சீர்திருத்தம். கோல்புறூக் அரசியல் சீர்திருத்தம் என்பது இலங்கையில் பிரித்தானியர் ஆட்சி செய்த காலப்பகுதியில் இலங்கையை அரசியல் நிர்வாக முறையில் பிரித்தானியர்களால் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தமாகும். இது 1833இல் மேற்கொள்ளப்பட்டது. இச்சீர்திருத்தம் கோல்புறூக், கமரன் ஆகியோரின் தலைமையிலான குழுவால் மேற்கொள்ளப்பட்டது. வருகைக்கான காரணம்: இலங்கையில் பிரித்தானியர்களுக்கு வரவை விட செலவு அதிகமாக இருந்தமையும் ஆளுநரின் அதிகாரத்தை குறைப்பதற்குமாக வருகை தந்தனர். கோல்புறூக் கமரன் குழுவினரின் சிபாரிசுகள்: சட்டசபை, சட்ட நிர்வாக சபை என்பவற்றை உருவாக்கியமை, 16 மாகாணங்களை 5 மாகாணங்களாக மாற்றியமை, வடமாகாணம், தென் மாகாணம், கிழக்கு மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம் என்பன அடங்கியது. இந்த 5 மாகாணங்களுக்கும் தலைநகரமும் நியமிக்கப்பட்டது. இராஜகாரிய முறையை நீக்கியமை, அதாவது அரசின் கீழ் வயது வந்த ஆண்கள் இலவசமாக வேலை செய்யும் முறையினை நீக்கியமை. கரையோரம், மலையகம் என்பவற்றை ஒரே ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தமை, அதாவது கரையோரம் மற்றும் மலையகம் தனித்தனி ஆட்சியில் இருந்தமையால் செலவு அதிகம் என்பதனால் இம்முறை கொண்டு வரப்பட்டது. ஆங்கில கல்வி பரவலாக்கியமை, ஆங்கில கல்வியை கற்பதன் மூலம் அனைத்து துறைகளிலும் வேலை இலகுபடுத்தலாம் என்பதன் காரணமாக ஆங்கில கல்வி பரவலாக்கப்பட்டமை. வர்த்தக ஏகபோக உரிமையை நீக்கல், உப்பு கறுவா என்பவற்றை ஆங்கிலேயர்கள் மாத்திரமே விற்பனை செய்து வந்தனர். அதை தடுத்து அனைத்து வர்த்தகர்களும் பணம் கொடுத்து உப்பு கறுவாவை பெற்று விற்பனை செய்யலாம் என்ற ஆலோசனை வழங்கினார். இவ்வாறு இவரால் பரிந்துரைக்கப்பட்ட சிபாரிசுகள் பெரும்பான்மையானவை நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை.
வரும்.
சட்டசபை 15 உறுப்பினர்களை கொண்டிருந்தது. உத்தியோக சார்புள்ளோர் 9 பேராகவும் உத்தியோக சார்பற்றோர் 6 பேராக இருந்தவர். அதில் உத்தியோக சார்பற்றோர் ஐரோப்பியர்ல 3 பேரும், பரங்கியர் ஒன்றும், தமிழர் ஒன்றும், சிங்களவர் ஒன்றும் என பிரிக்கப்பட்டிருந்தது. கோல்புருக் அரசியல் சீர்திருத்தத்தின்படி இலங்கையின் சட்டசபை உருவாக்கப்பட்டது. இது 15 உறுப்பினர்களை கொண்டிருந்ததுடன் அதில் உத்தியோக சார்புள்ளோர் 9 பேரும் உத்தியோக சார்பற்றோர் 6 பேரும் இருந்தனர். உத்தியோக சார்புள்ளோர் சபையில் பணிபுரிவதன் மூலம் ஊழியம் பெற்று வேலை செய்தனர். 1809ஆம் ஆண்டு உத்தியோக சார்பற்றோர் எண்ணிக்கை 8ஆக உயர்த்தப்பட்டது. கண்டி சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தலா ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டது. சட்டசபைக்கு தேசாதிபதியே தலைமை தாங்கினார். மசோதாக்கள் தேசாதிபதியினாலேயே அறிமுகம் செய்யப்பட்டனர். உத்தியோக சார்பற்றோருக்கு ஆரம்பத்தில் மசோதாக்களை கொண்டு வரும் உரிமை வழங்கப்படவில்லை. 1859இல் அவர்கள் இவ்வுரிமை வழங்கப்பட்டது. சட்ட நிர்வாகக் கழகத்தில் தெரிவு செய்யப்பட்ட உத்தியோக சார்பற்ற உறுப்பினர்கள் முறையே கொழும்பு அரசாங்க அதிபர், தனி அதிகாரி, நில அளவை அதிகாரி, கணக்காய்வாளர், வருமான வரி அதிகாரி. உத்தியோக சார்புள்ள உறுப்பினர்கள் 9 உறுப்பினர்கள் செய்யப்பட்டனர். இவர்கள் பிரித்தானிய அரசாங்கத்தினால் ஊழியம் பெறும் இலங்கை பணியாளர்களாவர். இவர்கள் பதவி வழியாக 6 பேரும் தேசாதிபதியினால் விசேடமாக மூவரும் அடங்குவர். பதவி வழி. பதவி வழி மூலம் பணிபுரிவோர் அரசாங்க காரியதரிசி, தனாதிகாரி, கணக்காய்வாளர் நாயகம், நிலவளவை அதிகாரி, வருமான வரி அதிகாரி, கொழும்பு அரசாங்க அதிபர். நியமன உத்தியோகத்தர்கள். மீதமானோர் 3 உத்தியோக சார்புள்ளவர்களையும் தேசாதிபதி தனக்கு வேண்டிய உத்தியோகத்தர்களிலிருந்து நியமிப்பர். உத்தியோக சார்பற்றோர் 6 உறுப்பினர்கள் இடம்பெறுவர். இவர்கள் பிரித்தானிய அரசாங்கத்தால் ஊழியம் பெறாது பணிபுரியும் இலங்கையர் அல்லது இலங்கையர் பிரஜாவுரிமை பெற்றவர்கள். ஐரோப்பியர் 3ம், சிங்களவர்கள் 1ம், தமிழர் 1ம், பரங்கியர் 1ம் செய்யப்பட்டனர். கோல்புறூக் கமரன் ஆணைக்குழு. இது பிரித்தானிய இலங்கையின் நிர்வாகத்தை மதிப்பிடுவதற்கும் நிர்வாகம், நிதி, பொருளாதாரம் மற்றும் நீதித்துறையில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்களை பரிந்துரைக்கவும் 1829இல் பிரித்தானிய குடியேற்ற அலுவலகத்தினால் அமைக்கப்பட்ட ஒரு அரச ஆணைக்குழுவாகும். இதில் WMG Colebrooke, Charles K Cameron ஆகியோர் உறுப்பினர்களாக இருந்தனர். இவர்களின் பெரும்பான்மையான பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அவை கோல்புறூக் கமரன் சீர்திருத்தங்கள் எனப்பட்டன. இலங்கையில் 1833 தொடக்கம் 1910 வரை அமுல்படுத்தப்பட்டிருந்தது.
யாப்பு நிர்ணய சபை. கோல்புருக் அரசியல் யாப்பின்படி யாப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. இலங்கையில் நீதித்துறை தொடர்பான சீர்திருத்தங்களுக்கு கமரன் பொறுப்பாக இருந்தார். சட்டம், நீதி, நிர்வாகம் மூன்றும் இணைக்கப்பட்டு இந்த அரசியலமைப்பு அமைக்கப்பட்டமையால் இது வரலாற்றில் கோல்புறூக் கமரன் அரசியலமைப்பு எனப்பட்டது. சட்டம், நிர்வாகம் இணைந்த சபை. சட்ட நிரூபண சபை நிர்வாக விடயங்களை மேற்கொள்ளும். இலங்கையில் பணிபுரிந்த பிரித்தானிய உத்தியோகத்தர்களே உத்தியோக சார்பற்றோர் எனப்பட்டனர். இவர்கள் சட்ட நிர்வாகக் கழகத்தினால் செய்யப்பட்டனர். இச்சபைகள் தேசாபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதையே நோக்கமாகக் கொண்டிருந்தன.